EPS- 95 அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கம் சார்பில் கலந்தாலோசனை சிறப்பு கூட்டம் 15.2.2025 சனிக்கிழமை மாலை சென்னை மண்டல தலைவர் திரு V. Balakrishnan அவர்கள் தலைமையில் சென்னை பெரம்பூர் கல்கி ரங்கநாத் மான்ஃபோர்ட் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. திரு M. நாராயணன் Tahdco அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்திற்கு சிறப்பு பேச்சாளராக EPS- 95 AICC All India convenor and EPS- 95 அகில இந்திய ஓய்வூதியர் நல சங்க தலைவர் திரு கே. கனகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் EPS- 95 AIPW Association பொதுச் செயலாளர் திரு R. Krishnamurthy, பொருளாளர் திரு S. சேரன், ஆவின் ஓய்வூதியர் நலசங்க பொதுச் செயலாளர் திரு MV Ayyappan, தூத்தா திரு விஜயகுமார், திரு சவுந்தரராஜன் Tahdco, திரு ரூபநாதன் Simpson, ஆவின் சங்க மகளிர் அணி தலைவர் திருமதி சிவகாம சுந்தரி மற்றும் பல நிறுவன நிர்வாகிகள் தங்கள் மேலான கருத்துக்களை ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் நம்முடைய கோரிக்கைகள் குறித்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக மார்ச் மாதத்திற்குள் அரசு எங்களது கோரிக்கை ஏற்க வேண்டும், அப்படி தவிர்க்கும் பட்சத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என தெரிவித்தனர்.
அகில இந்திய ஓய்வூதியர் நல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராகிய கிருஷ்ணமூர்த்தி என்னுடைய பெயர். இந்த ஓய்வூதியத்தை பெறுவதற்காக பலவித போராட்டங்களையும் அறப்போராட்டங்களையும் இந்தியாவினுடைய அனைத்து மாநிலங்களிலும் தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களிலும் நாங்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். போராடிய போதிலும் போதிய அளவு ஓய்வூதியம் கிடைக்கப்பெறாத நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு விளக்க கூட்டத்தையும் ஆயத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த கூட்டத்தில் 100க்கும் மேலான நம்முடைய ஓய்வூதியர்களும் சமூக ஆர்வலர்களும் கலந்து தன்னுடைய விளக்கத்தை, தங்களுடைய நிலைகளை தெரிவித்து அதன் அடிப்படையில் மார்ச் 20, 25க்குள் ஒரு பெரிய பிரம்மாண்ட ஒரு மகளிர்களை அரவணைத்து ஒரு மாபெரும் போராட்டம் அல்லது பேரணி நடத்தி, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டிலே சமூக பாதுகாப்பு ஓய்வூதியம் பெற வேண்டிய சூழ்நிலையை கட்டாயப்படுத்தி கட்டாயம் பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
We. Balakrishnan, Chennai மண்டல தலைவர். இந்த இபிஎஸ் ஓய்வூதியம் சம்பந்தமாக பாராளுமன்றமும் உச்சநீதிமன்றமும் நமக்கு பெரும் தொல்லையாக இருந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் பேசினாலும் எதையும் அவர்கள் காது கொடுத்து கேட்பதில்லை. அப்படியே கேட்டாலும் மழுப்பலான பதில்கள் சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறது, நாங்கள் ஆலோசித்து கொண்டு வருகிறோம் என்றெல்லாம் கூறுகிறார்கள்.
அதாவது சுப்ரீம் கோர்ட் என்று எடுத்துக்கொண்டால் 2 முறை தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. 4/10/2016, 4/11/22இல் தீர்ப்புகள் வழங்கப்பட்டு விட்டன. ஆனால் 4/11/22இல் வழங்கப்பட்ட சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு இன்னமும் பெரிய குழப்பத்திலேயே இருக்கிறது. அதாவது EPS- 95 பென்ஷனர்களுக்கும் அந்த தீர்ப்பு என்ன என்று புரியவில்லை. சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற மூத்த வக்கீல்களுக்கும் அது என்ன என்று புரியவில்லை. EPFO provident fund ஆஃபீஸில் பணியாற்றுகிற அந்த அதிகாரிகளுக்கும் அந்த தீர்ப்பு என்ன என்று புரியவே இல்லை. தற்பொழுது சுப்ரீம் கோர்ட்டு 5 கேஸுகள் நிலுவையில் இருந்தன. நேற்று 2 கேஸுகளை அவர்கள் டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். மீண்டும் 3 கேஸுகள் இருக்கின்றன. 2 கண்டெம்ப்ட், ஒரு கண்டெம்ப்ட், ஒரு மிஸ்லேனியஸ், ஒரு ரிட் பெட்டிஷன். ஆக அந்த 3 கேஸுகளும் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. பாராளுமன்றமும் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த பாராளுமன்றம் இந்த பிப்ரவரிக்குள் முடியும் என்று நம்புகிறோம். இந்த பிப்ரவரிக்குள் ஒரு நல்ல முடிவை மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். இல்லை என்றால் மத்திய அரசு பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பெயர் எஸ். சேரன், பொருளாளர் EPS- 95 அகில இந்திய ஓய்வூதிய நலச்சங்கம். நமது சங்கத்தின் மூலமாக பல போராட்டங்கள், பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் ஒன்றிய அரசு செவி சாய்க்காமல் ஓய்வூதியர்களை, ஏன் மூத்த குடிமக்களையே அறவ ஒழித்து கட்ட வேண்டும் என்ற நிலைப்பாட்டுடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதேபோல் மாநில அரசும் மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டிய சலுகைகளை வழங்காமல் 3 ஆண்டு காலமாக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது நமது அமைப்பு சங்கம் எடுத்துள்ள முடிவுகளின்படி மார்ச்சுக்குள் மகளிர் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முதல்வர்களிடமோ துணை முதல்வர் அவர்களிடமோ ஒரு மகஜரை கொடுத்து எல்லாற்றுக்கும் முன்னிறுத்தும் எல்லா சலுகைகளும் வழங்கக்கூடிய மகளிருக்கு EPS- 95 அகில இந்திய ஓய்வூதிய நலச் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள ஓய்வூதியர்களுக்கும் அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும். அதாவது ஓய்வூதியம், முதியோர் ஓய்வூதியம், பென்ஷன் வாங்குற 500 ரூபா பென்ஷன் வாங்கினா கிடையாது. அதே மாதிரி மகளிர் உரிமைத்தொகை அதுவும் கிடையாது. அதனால இபிஎஸ் பென்ஷன் வாங்குற அனைவருக்கும் அவங்க வீட்டு இல்லத்தரசிகளுக்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்க வேண்டும் என்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி நாம் வெற்றி காண்போம், வெற்றி பெறுவோம். அனைவரும் நாம் ஒன்று கூடி நம்முடைய வலிமையை காட்டுவோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு ஆவின் ஓய்வு பெற்ற ஊழியர் நல சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மூவா ஐயப்பன். இதுகாரும் ஓய்வு பெற்று EPS-95 அகில இந்திய ஓய்வூதியர்கள் பெறுகின்ற சம்பள விவரங்களை நீங்கள் கேட்டு அறிந்திருக்கலாம். வரலாற்று புத்தகத்தில் இதுவரை இந்தியா தலைகுனிகிற அளவுக்கு ஒரு கெடுதலான நிகழ்ச்சியை இந்த மைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் ஊதிய உயர்வு வேண்டி, 1000ஐ தாண்ட வேண்டும் என்று அல்லாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இங்கிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய ஓய்வூதியத்தை அவர்களாகவே 2 முறை உயர்த்தி கொண்டார்கள். வேடிக்கையாக இருக்கிறது. அவர்களுடைய ஊதிய உயர்வை அவர்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவருக்கு யாருக்கும் தேவையில்லை, கமிஷன் போக தேவையில்லை, அவர் கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக தேவையில்லை. அவருக்கு சம்பளமும் அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, ஓய்வூதியமும் அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒருவர் எம்எல்ஏவாக இருந்தாலும் ஒரு பென்ஷனு, எம்பியாக இருந்தால் ஒரு பென்ஷனு, 2 பென்ஷன் வாங்குறாங்க. வெக்கமில்லாமல் நம்ம சொல்கிற கோரிக்கையும் கேட்குறாங்க, அங்கேயும் சொல்கிறாங்க, நடக்கலைங்கிறாங்க. மரியாதைக்குரிய நம்முடைய நிருபர் கேட்டதை போல அனைத்து துறைகளிலும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது இந்தியா என்று பெருமைப்படுகிற இந்நாட்டில் முதியோர்கள் படும் அவஸ்தை இதுவா என்று கேட்கும் போது நம்ம சர்வதேசம் தலைகுனியாதா என்ற வெளிப்பாடை உலகுக்கு தெரிவிக்க வேண்டுமானால் உத்வேகமான ஒரு போராட்டத்தை வழிநடத்த வேண்டும் என்ற முடிவோடு இனி நடக்கின்ற ஒவ்வொரு போராட்டமும் மகளிரை முன்னிலைப்படுத்தியும் அனைத்து மகளிரும் போராடுகின்ற விதத்தை தலைவர்கள் உணர்ந்து அந்த உணர்ந்ததன் மூலமாக உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு எழுச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று எடுத்திருக்கின்ற இந்த சங்க முடிவை வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இதில் பங்கு கொண்டு வெற்றி பெறுவோம் என்று உறுதியாக சொல்லுகிறேன். மார்ச் மாதத்திற்குள் இது கிடைக்கவில்லை என்றால் அல்லது கிடைக்க அவர்கள் மறுப்பாக இருப்பார்களே ஆனால் அதற்கான விளைவுகளை மைய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் சந்திக்கும் என்று கேட்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் நம்ம EPS-95 அகில இந்திய அளவில் 78 லட்சம் பேர் இருக்கிறார் என்று தலைவர் கனகராஜ் அவர்கள் சொன்னார்கள். அவ்வளோ பேரும் பல விதங்களில் போராடி கொண்டிருக்கிறோம். இன்று ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய மகளிரை எல்லாம் ஒருங்கிணைத்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களிடம் உரையாடி நம்ம அனைவருக்கும் தாயின் வந்தால் தான் குழந்தைங்களுக்கு சாப்பாடு, அது மாதிரி மகளிர் முன்னாடி நின்னா எல்லாருக்கும் நிச்சயமாக எல்லாம் கிடைக்கும். அதுக்கு தலைவர் அவர்கள் என்னிடம் கேட்டார். குறுகிய காலத்தில் தான் இந்த இடத்தை ஏற்பாடு செய்ய முடிந்தது. அதனால் மகளிர் அனைவரும் ஒருங்கிணைந்து நீங்களும் எல்லாரும் கூட இருந்து நாம் நிச்சயமாக இந்த சோஷியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு நிதியை நிச்சயமாக பெறுவோம். கூடிய விரைவிலே நாம் முதலமைச்சர், துணை முதலமைச்சரை வரவேற்று பிரம்மாண்டமாக ஒரு விழா நடத்துவோம். அன்று நாம் வெற்றி களைப்புடன் இனிப்புடன் நாம் கொண்டாடுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.